தமிழ் சினிமாவில் பெரும் நாயகனாக உருவெடுத்தார். பாமரனின் மனசாட்சியாக அடித்தட்டு மக்களின் மனநிலையை சினிமாவில் பிரதிபலித்த கருப்பு சிங்கம். தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையும் உருவாக்கி தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்தவர். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பார்கள். இவருக்கு கோபப்பட மட்டுமில்லை, கொடை வள்ளலாகவும் இருக்கத் தெரியும். டிசம்பர் இருபத்தி எட்டு பேரிடியாய் ஒரு செய்தி வந்தது. இல்லாதவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளலின் மூச்சு காற்றோடு கரைந்து போனது. இதுவரை தன்னை தேடி வருபவர்களுக்கு கோவிலாக அடைக்கலம் கொடுத்தவர் என்று சாமியாகி போனார். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று பல கோடி தமிழ் மனங்களின் கண்ணீரில் மிதந்து பிரியாவிடை கொடுத்தார்.
எல்லாம் ரெடியா இருக்குல்ல?
எல்லாம் ரெடியா இருக்கு.
ஐயா வர்ற நேரம் தானே?
அவசியம் ஐயா சொன்னா சொன்ன டயத்துக்கு வந்துரும்.
ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தச நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல திச வச்சு பொரிய ஒட்டு வச்சு கரிகால சோழன் போல தான் நடந்து வராரு. மனுநீதி மன்னனுக்கு மறுபுறப்ப வராரு. தர்மராசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு. பஞ்சாரம் சுருட்டி கட்ட பொம்மை வராரு, கடாரம் கொண்ட எங்க ரசரசம் வராரு. ஏ இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வராரு.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லும் பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்க ரதம்.
ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப வசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல எங்காரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனுனா அண்ணனையா, அன்புக்குள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் பேரையா. தன்னதான் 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 தன்னதான். நீ தொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் தங்க ரதம்.
இப்ப நில உச்ச வரம்பு நிலத்தை எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இடம் இருக்கணும்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இந்த எவ்வளவு பேர் இருக்க, இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை ஒரு வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சிடும். என்னையா காசு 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 பணம் அடப்போங்க நீங்கள உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. தோல்வி அவங்களுக்கு தான் தவிர.
ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுவா, அவன் நல்ல மகன். அவன் பிள்ளைங்க அழுவா, அவன் நல்ல தகப்பன். அவன் கூட பிறந்தவங்க அழுவா, அவன் ஒரு நல்ல சகோதரன்.
டார்ச் லைட்லாம் அடிக்குவாங்க.
அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதாங்க.
டார்ச்
அவன் ஒரு நல்ல தலைவன்.
டார்ச் லைட் மாதிரி அடிப்பாங்க. லைட் ஆஃப்
அவனுக்காக இந்த நாடே அழுவப்பா.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே. அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
நன்றி கேப்டன் அவர்களுக்கு.